Kallakurichi விஷசாராய விவகாரத்தில் CBCID போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், எஃப்ஐஆர் ஃபைல் செய்திருக்கிறார்கள். கூடுதல் விவரத்தை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், இந்த எஃப்ஐஆர்ல கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் என்ன?
கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷசாராயம் குடித்து 38க்கும் மேற்பட்டோர் பலியான வழக்கு தொடர்பாக CBCID போலீசார் தற்போது முதல் தகவல் அறிக்கை வழக்கு பதிவு செய்துள்ளனர். குறிப்பாக இந்த வழக்கு பதிவானது கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீசார் பதிந்த அதே பிரிவின் கீழே தற்போது CBCID போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அதே கண்டென்ட்டை தற்போது அதிலும் பதிவு செய்துள்ளனர். குறிப்பாக இது கொலையாகாத மரணத்தை விளைவித்தல், விஷத்தையோ அல்லது மயக்கமடை செய்யும் போதை தரும் அல்லது ஆரோக்கியமற்ற போதைப் பொருளை விற்பனை செய்தல், தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்பிரிவுகள் உள்ளிட்ட 4 பிரிவின் கீழ தற்போது CBCID போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். CBCID போலீசாரின் விசாரணைக்கு பிறகு வேறு பிரிவுகள் இந்த முதல் தகவல் அறிக்கையில் இணைக்கப்படலாம் எனவும் CBCID போலீசார் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்ட ADSP Gomathi தலைமையிலான போலீசார் இந்த விசாரணையானதை நடத்தி வருகின்றனர். முதற்கட்டமாக அந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் நிலையத்திற்கு சென்று இதில் அவர்கள் விசாரணை செய்த அறிக்கையை பெற்று இது தொடர்பாக முதலாவது விசாரணையை துவங்கியுள்ளனர். இந்த வழக்கை முதலாவது விசாரித்த காவல் ஆய்வாளர்கள் மற்றும் காவலரிடம் தற்போது தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கு அடுத்தபடியாக தற்போது அந்த இடத்திற்கு சென்றும் அதன் பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர்களை சந்தித்தும் போலீசார் விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என 10 தனிப்படைகள் சட்டம் ஒழுங்கு போலீசார் தரப்புல நியமிக்கப்பட்டுள்ளது. அதே போல CBCID தரப்புல 5 குழுக்கள் நியமிக்கப்பட்டு தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விஷ சாராயத்தை விற்பனை செய்தவர்கள் யார், இந்த மெத்தனால் எங்கிருந்து வாங்கப்பட்டது என்பது தொடர்பான முழு விவரங்களையும் சேகரிக்க சட்டம் ஒழுங்கு போலீசார் தரப்பிலும் இந்த ஒரு புறம் CBCID பொறுப்பிலும் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.